ஹாய், இது நம்ம Madurai 360. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, வர வீடியோஸை சந்தோஷமா பாருங்க.
சூப்பரா எங்க தொட்டு பாரு, தொட்டு பாரு.
ஓ மதராசி.
மദ്രാசி நை, மதுரவாசி, வீரம் பிறந்த ஊரு.
பொண்ணுங்க உங்களை இம்ப்ரெஸ் பண்ண ட்ரை பண்ணும்போது இரிட்டேட் ஆகிற விஷயம் என்ன? சி பார்த்தாலே கடுப்பாகுது.
இப்போ பேசும்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு வாய்ஸ் இருக்கும். ஆனால் நம்மகிட்ட பேசும்போது ஈ அப்படியா இந்த மாதிரிலாம் வாய்ஸ் வரும். வாய்ஸ்
நீங்களும் பொண்ணுகிட்ட பேசும்போது அப்படி தானே வாய்ஸ் இருக்கும் உங்கள்கிட்ட?
இல்லை இல்லை, நாங்களாம் அப்படி பேச மாட்டோம். நாங்களாம் மரட்டு சிங்கிள் அப்படிலாம் பேச மாட்டோம்.
சும்மா ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு பொண்ணு பண்ணுறது, அது பண்ணுறது எனக்கு இரிட்டேட் ஆகும்னா என்ன?
மேக்கப் போட்டு நடக்கிறது.
மேக்கப் போட்டு நடக்கிறது ஒரு தப்பா ப்ரோ? அது உங்களுக்கு
அது நமக்கு பிடிக்காது ப்ரோ. பார்க்கறதுக்கு சிம்பிளாக இருக்கணும்.
சிம்பிளானா மாதிரி அழுக்கு நைட்டி ஒரு காலேஜுக்கு அப்படியே வர முடியும்?
அழுக்கு நைட்டு ஒரு தொடப்பம், அந்த மாதிரி. அப்படியே வருவாங்க ப்ரோ.
இரிட்டேட் ஆகும்னா நம்மளை பார்த்துட்டு அப்படியே அப்படியே பார்க்காத மாதிரி போவாங்கல்ல ப்ரோ.
அது கேர்ள்ஸே அப்படி தான் ப்ரோ.
அதான் ப்ரோ, அதுதான் ப்ரோ ரொம்ப இரிட்டேட் ஆகும்.
நம்ம தான் வச்சக்கன்னு வாங்காம பார்த்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் வேற மெக்கானிக்கல் பசங்க
ட்ரை பண்ணுறப்பயா அவங்க பேரை சொல்லி கூப்பிட சொல்கிறது.
அவங்க அப்புறம் பொண்ணுங்களை பேர் சொல்லி தான் கூப்பிட முடியும்.
அதுக்குன்னு அவங்க சொல்லி சொல்கிறது ஒரு மாதிரியா இருக்காது.
என்ன சொல்கிற? ஒரு பொண்ணை பேர்
இவனை வந்து இன்னொரு பொண்ணு பேர் சொல்லி இவனை கூப்பிட சொல்கிறாங்க.
ஆ அப்படியா? ஆமாம்.
ஒரு முடிவுக்கு வாங்க.
அதான்
இது இவர் சொன்னது தான்.
அதேதான்.
அதில் என்ன உங்களுக்கு இரிட்டேட் ஆகுது? இப்போ உங்கள் ஆள் பேர் சொல்லி உங்களுக்கு கூப்பிட்றவங்க ஜாலி தானே?
அது ஜாலியாவா இருக்கு?
எனக்கு ஜாலியாக தான் இருக்கும்.
எனக்கு தானே இரிட்டேட் ஆகுதான்னு கேட்குறீங்க? எனக்கு தான் ஆகுது.
உங்களுக்கு ஏதாவது பிக்கப் லைன் வந்திருக்கா? பிக்கப் லைன் என்ன?
பிக்கப் லைனா என்னன்னே தெரியலங்க.
அப்புறம் இது என்னன்னு தெரியலன்னு சொல்லுங்க என்கிட்ட. வரலன்றீங்க. இந்த டிக்டாக்லாம் பண்ணுவாங்களே ப்ரோ, நீங்கள் விஜய் ஃபேனா, ஏன்னா என் நெஞ்சுக்குள்ளே குடியிருக்கீங்க அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. இல்லை அந்த மாதிரி எரிச்சல் வர மாதிரி பிக்கப் லைன்ஸ்லாம் வந்திருக்கா? என்னங்க எதை கேட்டாலும் ஆஹா ஆஹான்றீங்க.
ஏதாவது ஒரு சாங் பாட்டா கரெக்டாக இருக்கும்.
சாங் பாடுவீங்களா? பாடுங்க பார்ப்போம். என்ன சாங் பாடுவீங்க?
உன் கைவீரல்கள் மெல்ல மெல்ல உன் இனிமையான குரலில் வந்து.
டபுள் மீனிங் பாட்டா?
இல்ல ப்ரோ.
உன் கைவிரல்கள் மெல்ல மெல்ல பட்டன் அழுத்தினா என்னது?
Phone bro.
ஏயா ஏ வாய கிளறீங்க?
போனை எடுத்து அந்த அப்படியே ஹலோன்னு பேசுறது ப்ரோ, இனிமையான குரல்.
உன்னை பார்த்தாலே தெரியுது.
நீங்க
லவ் பண்றீங்களா? உங்க லவ்வர்ட்ட இந்த விஷயம் எனக்கு இரிட்டேட் ஆகும்.
சண்டை போடுறத வேற என்ன?
சண்டை போடுற எல்லாருக்கும் இரிட்டேட் ஆகும் ப்ரோ. ஏன் ப்ரோ இவ்வளோ பயப்படுறீங்க?
செருப்படி வாங்கணும்ல.
இது நாளைக்கு பிரச்சனையா வரும்.
சரி, உங்க பேரு?
Santhosh.
Santhosh. என் பேர் சந்தோஷ் தான். நல்லா பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அப்போ
அப்போ விளங்கிரும்.
என்ன அப்போ விளங்கிரும் ஒரே இதில்.
நான் தான் பண்ணேன்.
சரி, நீங்கள் இம்ப்ரெஸ் பண்ணும்போது அந்த பொண்ணுக்கு இரிட்டேட் ஆகிற விஷயம் செருப்பு கட்டி அடிச்சிருக்கும்ல என்னைக்காவது ஒரு நாள்?
சரக்கு அடிச்சா அடி பேச மாட்டாங்க 2 நாள். அதான் இரிட்டேட் ஆகும்.
ஏன் சரக்கு அடிச்சா பேச மாட்டாங்க?
பிடிக்காதுல.
அவங்களுக்கு ரெண்டு பெக்கை ஓட்டி கொடுத்தா பேசாமல் வந்துருப்பாங்க.
பிரேக்கப்.
இப்போ நம்ம போயிட்டு இருப்போம், அந்த பொண்ணுங்க வந்துகிட்டு இருக்குங்க. அப்போ நம்ம போயிட்டு இருக்கும்போது அது நம்மளை பார்க்குங்க, பார்த்துட்டு நம்ம பார்ப்போம். அந்த நேரத்தில் டக்குன்னு பார்க்காத மாதிரி போகும்போது நமக்கு இரிட்டேட் ஆகுமா? அதை நீங்களே சொல்லுங்க.
அப்புறம் என்ன ப்ரோ, உங்களை பார்த்து சிரிச்சுட்டா போக முடியும்?
அது நம்மளை பார்க்கறதுன்னு தெரியல ப்ரோ நமக்கு. சரி நம்ம பார்த்தா நம்ம அது பார்த்தா நம்ம கேஷுவலாக பார்த்து அவ்வளோ போயிடுவோம். இப்படி பண்ணிட்டு போனால் நமக்கு தூக்கம் வர மாட்டேங்குது, ஒன்றும் வர மாட்டேங்குது. நைட்டில் பண்ணி
சீன் போடுற மாதிரியே நடந்துப்பாங்க சில நேரம். அதாவது நம்ம இம்ப்ரெஸ் பண்ணணுன்றதுக்காக இவங்களே சீன் போடுவாங்க. இப்போ மற்றவங்க கிட்ட வந்து என்ன சொல்லிட்டு பார்த்து யார்ட்டுமே பேச மாட்டோம் அப்படின்ற மாதிரி பண்ணுறது அந்த மாதிரி சில நேரம்.
ஆனால் அதெல்லாம் வந்து போய் தான் எல்லார்ட்டையும் பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. நம்மகிட்ட வந்து நீ நான் பேசுகிற ஒரே பையன் நீ.
மாப்பிள இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான், இங்க வந்து வேற எவனோ வாங்கின மாதிரி அவுத்துறான் பாத்தியா?
அப்படியே அடி மனசுல இருந்து பேசுறீங்களே ப்ரோ.
இல்லை ப்ரோ, மோஸ்ட்லி கேர்ள்ஸ் அப்படி பண்ண மாட்டாங்க ப்ரோ. நான் நல்லவங்க தான்.
இப்போதான் சொன்னீங்க சீன் போடுற மாதிரி பேசுவாங்க அப்படி இப்படின்னு.
வெட்டிடும், அதுக்கு தான்.
நீங்கள் எப்படியே சேஃபாக கேம் ஆடுறீங்க எங்கிட்டும் அங்கிட்டும்.
ஆமாம், ஏன்னா நான் எனக்கு தெரிஞ்சு நிறைய பொண்ணுங்க இருக்காங்க. ஏதாச்சும் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா ஆப்பு தான்.
சும்மா நம்மளே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க.
அது பேர் தான் சைட் அடிக்கிறது. சும்மா மரத்தை பார்க்குறக்கான் பேர் சைட் அடிக்கிறதுன்னு வச்சிருக்கான். பொண்ணுங்களை பார்த்தா அது பேர் சைட் அடிக்கிறது.
சாயிட்ட கேளுங்க, அவருக்கு தெரியும் நிறைய.
சொல்லுங்க, நிறைய பேர் உங்களை சைட் அடிச்சிருப்பாங்க போலயே.
ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்பாங்க பின்னாடி.
பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டே இருப்பாங்களா? நீங்கள் ஏதாவது பையனை சைட் அடிச்சீங்கன்னா பின்னாடி போக மாட்டீங்களா? இல்லை இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ண மாட்டீங்களா?
இல்லை இல்லை.
ஆக்ஷன்.
ஹாய்.
இல்லை, நான் தான் விஜய் இங்கே. இந்த ப்ரொபோசல் ஏதாவது வந்திருக்கா?
ப்ரொபோசல் வந்திருக்கு ப்ரோ, நிறையா வந்திருக்கு.
அதில் வந்து இந்த இன்ட்ரெஸ்டிங் பிக்கப் லைன்ஸ்லாம் சொல்லுங்களேன்.
இன்ட்ரெஸ்டிங் பிக்கப் லைன்ஸ்லாம் கிடையாது ப்ரோ.
பிக் வேண்டாம், அதுக்காக.
டேரெக்டாக எனக்கு உனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறையா ப்ரொபோசல்ஸ் வந்துருக்கு.
உடனே ஓகே சொல்லிட்டீங்க. அப்போ நீங்கள் வந்து பசங்க நோட்டீஸ் பண்ணிட்டே இருக்கீங்க, யாரா பின்னாடி வரா அதான் உங்களுக்கு தெரியுது. ஆனால் பசங்க அதெல்லாம் கண்டுக்கிறதே கிடையாது. அவங்க பொண்ணு வந்தானே வரலன்னு போயிட்டே இருக்கானுங்க. அப்போ பசங்க மேலே தான் தப்பு இல்லை, பொண்ணுங்க மேலே தான் தப்பு
அப்படின்னு சொல்ல முடியாது.
ஆ சொல்லுங்கள் bro, continue bro.
Mostly propose பண்ணுவாங்க, நம்ம எல்லாருக்கும் நன்றி வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துடுறேன்.
ஸோ மொரட்டு சிங்கிள் நீங்கள்?
மொரட்டு சிங்கிள்லாம் போய் சொல்ல வரும்.
கமிட்டடு.
கமிட்டடுன்னு சொல்ல
கமிட்டட்னு சொல்ல முடியாது. பாய் பெஸ்டி.
நாங்கள் வந்து என்ன சொல்லிட்டோம்,
நான் போட்டு பார்க்குறேன் எப்படி இருக்கு ப்ரோ? எனக்கு ஒரு என்ட்ரி சீன்.
எப்படி ப்ரோ இது?
அவங்க வந்து நம்ம பார்க்கணும்னு ஏதாவது செய்வாங்க தெரியுமா, அந்த முடியை அப்படி செய்கிறது.
அதான் இம்ப்ரெஸ் பண்ணுறது. இப்போ இவர் தான் பொண்ணுனா இவர் உங்களை இம்ப்ரெஸ் பண்ண ட்ரை பண்ணுறாரு.
அது ஏன் ப்ரோ என்னையே ஈக்குறீங்க?
இங்கே தாங்க அந்த ஹேர் ஸ்டைல்லாம் கரெக்டாக இருக்குது.
ஒரு 5 பசங்க இருந்தாங்கன்னா 5 பசங்களை யாராவது நம்மளை பார்த்து இம்ப்ரெஸ் ஆவாங்களான்னு நினைப்பாங்களே.
அதான் அந்த காலேஜுக்கு அப்ளிகேஷன் போகிற மாதிரி எதுக்கு ஒரு காலேஜில் போட்டுக்கிட்டு 5லையும் போட்டு வைப்போம் அப்படி தானே. இதில் அட்மிஷன் கிடச்சா ஓகே தான்.
பஸ்ஸில் உட்காந்துருப்போம், அவங்க வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸோட பேசிட்டே வருவாங்க. இப்போ நம்ம ஏதாவது பொண்ணுங்க கூட ஃப்ரெண்டு தான் பக்கத்தில் உட்கார வச்சுட்டு கூப்பிட்டு போயிட்டுருப்போம்.
வசதிக்கு இல்லாட்டினாலும் அசதிக்கு போட்டுக்கலாம்ல.
டக்குன்னு அவங்களாம் ஃப்ரெண்ட்ஸாக வந்து நின்றுட்டு இருப்பாங்க. இன்னொன்னே இங்கே பாரு இங்கே ஒரு ஜோடி புறா உட்காந்துருக்கு அப்படின்னு வானுங்க. அப்படியே பின்னாடி திரும்பி செவுலே கொடுக்கலான்னு தோணும்.
இல்லை நீங்களும் அதானே சொல்லுவீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது போனால் அங்கே போகிற ரூட் விட்றான் தானே சொல்லுவீங்க.
அப்படிலாம் சொல்ல மாட்டேன் ப்ரோ. பசங்க சொல்லிடுவாங்க. பசங்க எவ்வளோ கஷ்டம்.
இந்த ஹேர் ஸ்டைலை பார்த்தாலே தெரியுது ப்ரோ நீங்கள் ரொம்ப நல்லவர்னு.
பல ஏரியாவில் இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கீங்க போலயே.
ஓரிப்பாளையம், சிம்மக்கல், காளவாசல், அடுத்து அந்த இன்னொரு ஏரியா சொல்லுங்க.
காளவாசல், கீழவாசல், தெற்கு வாசல்.
ஏய், இதுக்கு மேலே மதுரையில் ஏரியாவே இல்லை, அவ்வளோதான் வாசல். கவிதை அந்த மாதிரி பிக்கப் லைன் இருந்துச்சு.
கவிதைலாம் நமக்கு வராது.
அப்புறம் எப்படி ப்ரப்போஸ் பண்ணாங்க?
அவள் தான் ப்ரோ ப்ரப்போஸ் பண்ணாங்க. நான் அது வந்து ஒரு பொண்ணு வந்து என்ன பண்ணா, லவ் லெட்டர்னு சொல்லி போடாமல் லைக் லெட்டர்னு சொல்லி கொடுத்துட்டு பின்னாடி வந்து I love யூன்னு எழுதி கொடுத்தா.
அதான் அவள் தான் பண்ணா. எப்படி பண்ணாங்க?
முன்னாடி இருந்தால் நான் எல்லாருமே பார்ப்பாங்க லெட்டரில். அப்போ வந்து லைக் லெட்டர்.
நீ முன்னாடி மட்டும் பாட்டு கிழிச்சு போட்டிருப்ப.
நான் பின்னாடி திரும்பி பார்த்தேன்.
சரி, வேற லெவல்ரா. நீ பின்னாடி பார்த்துருக்க அந்த அந்த லெட்டரை பின்னாடி பார்த்துருக்க நீ.
ஏன்னா நான் மடித்தது லெட்டர் நல்லா இருந்துச்சு பின்னாடி லெட்டர் லெட்டர் ப்ரோ.
ஏய்
லெட்டர் லெட்டர் இல்லை,
சொல்லுங்க, பாய் பெஸ்டி எத்தனை கேர்ள் பெஸ்டிஸ் இருக்கும்?
பெஸ்டீஸ்னா ஒரு ஆள் தான் ப்ரோ.
ஒரு ஆள் தான். யார்?
ஃப்ரெண்டு தான்,
ஃப்ரெண்டு தான்.
ரெண்டு தான்.
ஃப்ரெண்டு தான். நேம் சொல்ல விரும்பல.
வெளியெல்லாம் போகிறாங்க, ஓயோலாம் புக் பண்ணுறாங்க.
ஏ, ஓயோலாம் புக் பண்ணுறீங்களா? நினச்சுமா ப்ரோ? அப்படிலாம் கிடையாது. லவ்வர் ஆக்கிறத விட இப்போ வந்து ஒரு படி மேலே போய் பெஸ்டி ஆக்கிடுறீங்க. ஏன்னா லவ்வரோட பெஸ்டி கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குல்ல.
நம்ம Madurai 360 சேனலை
லைக் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காமல் டிங் டிங்னு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.